அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் விவாதிக்கப் போவது நம் அனைவரின் வீடுகளிலும் அல்லது நம் குடும்பங்களிலும் அடிக்கடி உணரக்கூடிய ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை பற்றித்தான். இன்று பல வீடுகளில் நிம்மதி என்பதே இல்லை. பெரிய பெரிய வீடுகள் இருக்கும், நல்ல வசதிகள் இருக்கும், பணத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. ஆனால் அந்த வீட்டில் உள்ள உறுப்பினர்களுக்கிடையே ஒரு பயங்கரமான இடைவெளி இருக்கும். தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் இடையே சண்டை, கணவன் மனைவிக்குள் இல்லாத விஷயத்திற்காக வாக்குவாதம், தீராத நோய்கள், எவ்வளவு பணம் வந்தாலும் அதில் ஒரு பரக்கத், அருள் இல்லாத நிலை. ஏன் இப்படி நடக்கிறது என்று சிந்திக்காதவர்களே இருக்க மாட்டார்கள். சில நேரங்களில் இது நம் குணத்தின் பிரச்சனை என்று நாம் நினைப்போம். ஆம், நம் பக்கமும் தவறுகள் இருக்கலாம். ஆனால் அது வல்லாத மற்றொரு விஷயமும் இருக்கிறது. நம் வீடுகளை பிடித்திருக்கும் கண் திருஷ்டி அல்லது பொறாமை, அதுவும் இல்லை என்றால் செய்வினை, சிஹ்ரு போன்ற தீங்குகள். இவற்றையெல்லாம் தடுத்து நம் வீட்டை ஒரு சொர்க்கமாக மாற்ற அல்லாவின் ரஹ்மத், கருணை அந்த வீட்டில் இறங்கி வர நம் முன்னோர்கள் சொல்லித்தந்த, பலரும் அனுபவித்து உண்மையை உணர்ந்த மிகவும் எளிமையான ஆனால் மிக சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தைத்தான் இன்று நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இது ஒரு மந்திர வித்தை அல்ல, மாறாக அல்லாவின் புனிதமான திருநாமத்தின் மகிமையாகும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தையின் சக்தி அது. நம் உயிரினும் மேலான உலகத் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் போதும் பிஸ்மில்லா சொல்ல வேண்டும் என்று. பிஸ்மில்லா சொல்லிக்கொண்டு மூடப்படும் வாசல்களை ஷைத்தானால் திறக்க முடியாது என்று ஹதீஸ்களில் காண்கிறோம். அந்த அளவுக்கு அது ஒரு பாதுகாப்பு அரண். அந்த பிஸ்மில்லாவின் பரக்கத்தும் குந்திரிக்கம் என்ற நறுமணப் பொருளின் குணமும் ஒன்று சேரும்போது நம் வீடுகளிலிருந்து அனைத்து விதமான தீங்குகளையும் எப்படி விரட்டலாம் என்று பார்ப்போம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நாற்பத்தோரு நாட்களுக்கான ஒரு வழிமுறை. இடையில் நின்று விடாமல் முழு நம்பிக்கையோடு இதை செய்ய வேண்டும். முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது நேரத்தின் முக்கியத்துவம். மக்ரிப் தொழுகை முடிந்து இஷா தொழுகை வரையிலான அந்த நேரம் இருக்கிறதே, அது மிகவும் முக்கியமானது. சூரியன் மறைந்த பிறகு ஷைத்தான்கள் பூமியில் பரவும் நேரம் அது என்று நபிகள் நாயகம் எச்சரித்துள்ளார்கள். அதனால்தான் அந்த நேரத்தில் குழந்தைகளை வெளியே விடக்கூடாது என்றும் வீட்டின் ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை அடைத்து வைக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இருள் பரவும் இந்த நேரத்தில்தான் பல சமயங்களில் வீடுகளுக்குள் நம்மதியின்மை நுழைகிறது. எனவே இந்த அமலை செய்ய வேண்டியது சரியாக மகரிபுக்கும் இஷாவிற்கும் இடைப்பட்ட நேரத்தில்தான். அந்த நேரத்தில் நம் வீட்டில் விளக்கேற்றி அல்லாவின் திக்ருகள் ஒலிக்கும்போது அங்கே இருக்கும் இருள், அது வெளிச்சமில்லாதது மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியான இருளும் கூட விலகிப் போகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது இவ்வளவுதான். சுத்தமான குந்திரிக்கம், பால் சாம்பிராணி வாங்குங்கள். கடைகளில் கிடைக்கும் தரமான குந்திரிக்கத்தையே பயன்படுத்த முயற்சியுங்கள்.
மஹ்ரிப் பாங்கு சொன்ன பிறகு தொழுகை முடித்து வீட்டிலுள்ள அனைவரும் கூடும் நேரத்தில் அல்லது வீட்டிலுள்ள அம்மாவோ அப்பாவோ யாராவது ஒருவர் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். குந்திரிக்கத்தை நெருப்பு தணலில் போட்டு புகையுங்கள். அந்த புகை வீட்டின் அனைத்து மூலைகளுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். ஹால், படுக்கையறை, சமையலறை என எல்லா இடங்களிலும் அந்த நறுமணம் பரவட்டும். இப்படி குந்திரிக்கம் புகைக்கும் அதே வேளையில் உங்கள் நாவால் மிகுந்த பக்தியுடன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். சும்மா ஏதோ ஒன்றை சொல்வது போல் அல்ல. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாவின் பெயரால் நான் என் வீட்டை சுத்தப்படுத்துகிறேன் என்ற நீயத்தோடு எண்ணத்தோடு அதை சொல்ல வேண்டும். எதற்காக குந்திரிக்கம்? நல்ல நறுமணத்தை விரும்புபவர்கள் மலக்குகள். நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் நறுமணத்தை விரும்பினார்கள் என்று நமக்கு தெரியும். அவர்களின் வியர்வை துளிகள் கூட கஸ்தூரி வாசனையாக இருந்தது என்று அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு உள்ளிட்ட சஹாபாக்கள் சாட்சியம் அளித்துள்ளனர். எங்கே துர்நாற்றம் இருக்கிறதோ அங்கே ஷைத்தான் குடியேறுவான். எங்கே நறுமணம் இருக்கிறதோ அங்கே மலக்குகள் வந்து சேர்வார்கள். நாம் குந்திரிக்கம் புகைத்து வீடு முழுவதும் நறுமணத்தை பரப்பும்போது, கூடவே அல்லாவின் திருநாமமான பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓதும்போது அந்த வீட்டிலிருந்து நெகட்டிவ் எனர்ஜிகள் அல்லது ஷைத்தானின் இருப்புகள் ஓடிப்போகும். கண் திருஷ்டி மூலம் அல்லது நாக்கு தீமை மூலம் யாருக்காவது ஏதேனும் கஷ்டங்கள் இருந்தால் அதை அல்லாஹ் மாற்றிக் கொடுப்பான். பல நேரங்களில் அண்டை வீட்டாரிடமிருந்தோ அல்லது வெளியாட்களிடமிருந்து வரும் பொறாமை பார்வைகள் நம் குடும்பத்தின் அமைதியை கெடுக்கும். அட, எவ்வளவு அழகான அன்பு அந்த வீட்டில் இருந்தது என்று எல்லோரும் ஆச்சரியப்படும் நிலையில் திடீரென்று ஒரு நாள் எல்லாம் தலைகீழாக மாறும். பிள்ளைகள் பெற்றோரை மதிப்பதில்லை. கணவனுக்கு மனைவியின் மீது வெறுப்பு, மனைவிக்கு கணவனை பார்த்தாலே கோபம். இதெல்லாம் செய்வினை அல்லது கண் திருஷ்டியின் அடையாளங்களாக இருக்கலாம். இதற்கெல்லாம் உள்ள மிக எளிமையான மற்றும் பயனுள்ள வழியாகும் இந்த நாற்பத்தோரு நாட்கள் அமல். நாற்பத்தோரு நாட்கள் என்பது ஒரு கணக்கு. ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யும்போது அது நம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறுவதோடு அதன் பலன் முழுமையாக கிடைக்கும். இடையில் சோர்ந்து போகாமல் இன்றோடு என் பிரச்சனைகள் தீரும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இடை செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறையும் பிஸ்மில்லா சொல்லி குந்திரிக்கும் புகைத்து நடக்கும்போது மனதில் நினையுங்கள், என் ரப்பு என் வீட்டை பாதுகாக்கிறான், என் வீட்டிலுள்ள வறுமையை அவன் நீக்குகிறான், என் பிள்ளைகளின் குணத்தை அவன் நல்வழிப்படுத்துகிறான், நபிகள் நாயகம் கற்றுத்தந்த வழியில்தான் நான் செல்கிறேன். சஹாபாக்கள், உதாரணமாக அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் உமர் ரதியல்லாஹு அன்ஹு தங்கள் வீடுகளில் அல்லாவின் நினைவை நிலைநிறுத்த எவ்வளவு கவனம் செலுத்தினார்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்கள் வீடுகளில் அமைதி இருந்தது. அந்த அமைதி நம் வீட்டிலும் வேண்டும்.
பிஸ்மில்லாவுக்கு பெரிய சக்தி இருக்கிறது. அது வெறும் வார்த்தை அல்ல. வானங்களையும் பூமியையும் படைத்த இறைவனின் பெயர் அது. அந்த பெயர் உச்சரிக்கப்படும் இடத்தில் பரக்கத் இறங்கும். நாற்பத்தோரு நாட்கள் தொடர்ந்து மஹ்ரிபுக்கும் இஷாவிற்கும் இடைப்பட்ட இந்த அமலை செய்யும்போது அந்த வீட்டின் சூழ்நிலையே மாறும். சண்டைகள் குறையும், மனங்கள் ஒன்றிணைக்கும், தேவையற்ற பயங்கள் நீங்கும். குறிப்பாக சிறிய குழந்தைகள் பயந்து அழும் வீடுகளில் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதேபோல் தொழிலில் பரக்கத்தில்லாதவர்கள், வேலையில் தடைகளை சந்திப்பவர்கள், இவர்களெல்லாம் வீடுகளில் இந்த நேரத்தில் இந்த அமலை செய்வதன் மூலம் பெரிய மாற்றங்களை கண்டிருக்கிறார்கள். செய்வினை போன்ற விஷயங்களை யாராவது செய்திருந்தாலும் கூட பிஸ்மில்லாவின் சக்தியாலும் இந்த நறுமணத்தாலும் அந்த நேரத்து பிரார்த்தனையின் சக்தியாலும் அல்லாஹ் அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவான். ஒரு விஷயத்தை குறிப்பாக கவனிக்க வேண்டும். இதை செய்யும்போது டிவி ஓடிக்கொண்டோ பாட்டு கேட்டுக்கொண்டோ அல்லது தேவையற்ற பேச்சுகளை பேசிக்கொண்டோ இருக்கக்கூடாது. வீடு முழுவதும் அமைதியாக இருக்க வேண்டும். அல்லது குரான் ஓதும் சத்தமோ திக்ருகளோ அந்த வீட்டில் ஒலிக்க வேண்டும். அந்த ஒரு பதினைந்து இருபது நிமிட நேரத்தை அல்லாவுக்காக மட்டும் ஒதுக்குங்கள். குறிப்பாக தாய்மார்களிடம் சொல்வது என்னவென்றால், சமையல் செய்யும் அவசரத்திலோ மற்ற வேலைகளிலோ இல்லாமல் உலுவோடு உதுவோடு தூய்மையோடு நின்று இதை செய்ய வேண்டும். குந்திரிக்கும் புகை உடலில் அல்லது ஆடையில் படுவதால் எந்த தவறும் இல்லை, அது நல்லதுதான். ஆகவே அன்பானவர்களே, நாளை தொடங்கலாம் என்று நினைக்காமல் இன்று முதலே இந்த மகரிப் நேரம் முதலே இதை ஆரம்பிக்க நீங்கள் தயாராகுங்கள். நாற்பத்தோரு நாட்கள் ஒடியும் போதே உங்கள் வீட்டில் ஏற்படும் மாற்றத்தை நீங்களே அனுபவித்து உணர முடியும். அல்லாஹு தஆலா நம் அனைவரின் வீடுகளிலிருந்து கண் திருஷ்டி, செய்வினை, நாக்கு தீமை, பொறாமை ஆகிய அனைத்தையும் நீக்கி அன்பையும் அமைதியையும் பரக்கத்தையும் தந்து அருள் புரிவானாக. நம் வீடுகளை சொர்க்கத்திற்கு நிகராக ஆக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.